Akilam ஊடகம் சொந்தங்களுக்கு வணக்கம். 5ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை மே மாதம் 2024 மதிய நேர பிரதான செய்திகளின் தலைப்புச் செய்திகள். அதிக சொத்துக்களை கொண்டவர்களுக்கு காத்திருக்கும் சிக்கல், அறிமுகமாகும் புதிய வரிகள். அறிகுறிகள் தென்பட்டால் அவதானமாக செயற்படுங்கள், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வாகன இறக்குமதியில் ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகளுக்கான சலுகை. வெளிநாட்டில் வாழும் இலங்கையர்களுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். அனுமதி பத்திரமில்லாத பேருந்துகளுக்கு 5 லட்சம் அபராதம் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். யாழில் வீடொன்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட பெண், கணவன் வெளிநாட்டில், மகன் மாயம். கடனை செலுத்த முடியாமல் திண்டாடும் அரசு, மத்திய வங்கி. பாடசாலை மாணவன் மாணவியை கொடூரமாக தாக்கிய விகாரையின் விகாராதிபதி, பரபரப்பு சம்பவம். மொரட்டுவையில் பதற்றம், 2 மாடி கட்டிடத்தில் தீப்பரவல். யாழில் முன்னெடுக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு. தொடர்வன விரிவான செய்திகள். வரிகளை வசூலிப்பதற்காக அடுத்த ஆண்டு சொத்து வரி, பரிசு மற்றும் பரம்பரை வரியை அறிமுகப்படுத்த எதிர்பார்ப்பதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. மேலும் வருவாய் நிர்வாக நடவடிக்கைகளை வலுப்படுத்துவதன் மூலம் எதிர்காலத்தில் வருவாயை அதிகரிக்க எதிர்பார்க்கப்படுவதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அண்மையில் வெளியிடப்பட்ட இலங்கை மத்திய வங்கியின் வருடாந்த பொருளாதார விளக்க அறிக்கையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின்படி 2027ஆம் ஆண்டிற்குள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் சதவீதமாக 15% கடந்து வருவாய் இலக்குகளை அடைவதை அரசாங்கம் நோக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் அதிக வெப்பநிலை மற்றும் மனித உடலுக்கு ஏற்படக்கூடிய பாதகமான நிலைமைகள் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளன. இந்த நாட்களில் இலங்கையின் சுற்றுச்சூழலில் ஈரப்பதமும் அதிகமாக உள்ளதுடன் அதிக வெப்பநிலை சில நேரங்களில் சிலருக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கைக்குழந்தைகள், 4 வயதுக்குட்பட்ட குழந்தைகள், 65 வயதுக்கு மேற்பட்டவர்கள், பருமனானவர்கள், அதிக உடற்பயிற்சி செய்பவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தற்போதைய வெப்பமான காலநிலையின் எதிர்மறையான உடல் விளைவுகளை குறைக்க அதிக தண்ணீர் குடிப்பது மிக முக்கியமான படியாகும். தீவிரமான உடல் செயல்பாடுகளின் போது தாகத்தை தணிக்க சாதாரணமாக தேவைப்படுவதை விட அதிகமான தண்ணீர் தேவைப்படுகிறது. உடல் சிரமப்படும் போது ஒரு மணி நேரத்திற்கு 2 முதல் 4 கிளாஸ் தண்ணீர் எடுத்துக்கொள்வது நல்லது. குழந்தைகள் மற்றும் வயதானவர்களும் இது மிகவும் முக்கியமானது.
வாகன இறக்குமதிக்கான அனுமதியை பெறுவதற்கு 60 வயதை பூர்த்தி செய்து ஓய்வு பெற்ற அரசு மற்றும் நீதித்துறை உயர் அதிகாரிகளும் தகுதியுடையவர்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு விடுத்துள்ள சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சுற்றறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, 2022 அமைச்சினால் அறிமுகப்படுத்தப்பட்ட கட்டாய ஓய்வு வயதை 60ஆக குறைத்ததற்கமைய 60 வயதை நிறைவு செய்து ஓய்வு பெற்ற அதிகாரிகளும் வாகன அனுமதி பெற தகுதியுடையவர்கள். இலங்கையில் வசிக்கவும் தொழில் செய்யவும் புதுப்பிக்கத்தக்க நிரந்தர வதிவிட விசாவை வெளிநாடுகளிலும் வாழும் இலங்கையர்கள் பெற முடியும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த திட்டத்துக்கான விதிமுறைகள் முடிவு செய்யப்பட்டுள்ளதுடன் விரைவில் திட்டம் செயற்படுத்தப்படுவதற்கு முன்னர் வர்த்தமானியில் வெளியிடப்படும். வேறொரு நாட்டில் குடியுரிமை பெற்றதன் பின்னர் குடியுரிமை நிறுத்தப்பட்ட இலங்கையர்களின் இலங்கை அல்லாத மனைவி மற்றும் அவர்களது பிள்ளைகள் ஆகியோரும் வதிவிட விசாவிற்கு உரிமையுடையவர்களாக மாறுவர். இந்நிலையில் விண்ணப்பம் செய்யும் ஒருவர் விசாவிற்கு 1000 அமெரிக்க டாலர்களை செலுத்தும் அதே நேரத்தில் இலங்கை அல்லாத மனைவி மற்றும் ஒரு குழந்தைக்கு தலா 400 அமெரிக்க டாலர்களும் வசூலிக்கப்படும். அந்தந்த நாடுகளின் நடைமுறையில் உள்ள சட்டங்கள் காரணமாக இரட்டை குடியுரிமையை பெற முடியாத வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களின் பல முறையீடுகளை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் வீதி அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமான முறையில் பயணிகளை ஏற்றிச் செல்லும் பேருந்துகளுக்கான அபராதத்தை 5 லட்சம் ரூபாவாக அதிகரிக்க தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. 3200 தொலைதூர சேவைகள் பேருந்துகள் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் ஒழுங்குமுறையின் கீழ் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை பயணிகள் பெரும்பாலும் வீதி அனுமதி பத்திரம் இல்லாத பேருந்துகளில் ஏற்றி செல்லப்படுகின்றனர் என சுட்டிக்காட்டப்படுகின்றது. யாழ் தெல்லிப்பளை பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து மர்மமான முறையில் உயிரிழந்த பெண்ணின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தில் தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த 37 வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மேலும் உயிரிழந்த பெண்ணின் மகனான 16 வயதுடைய சிறுவன் வீட்டிலிருந்து காணாமல் போயுள்ளதுடன் வீட்டின் சுவர்களில் இரத்த கரைகளும் காணப்படுகின்றன. உயிரிழந்த பெண் தனது இரு பிள்ளைகளுடன் தெல்லிப்பளையில் வசித்து வந்ததாகவும் கணவர் வெளிநாட்டில் இருப்பதாகவும் தெரிய வருகிறது. இந்த நிலையில் உயிரிழந்த பெண்ணின் மகள் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை அருகிலுள்ள வீட்டில் தூங்கச் சென்ற வேளை வீட்டில் தாயும் மகனும் மட்டுமே இருந்துள்ளனர். அயல் வீட்டில் தூங்கச் சென்ற மகள் மறுநாள் வீட்டுக்கு வந்து பார்த்தபோது தாய் உயிரிழந்த நிலையில் சடலமாக காணப்பட்டுள்ளார். அதேவேளை தனது சகோதரன் வீட்டில் இல்லாததையும் அறிந்துள்ளார். இது குறித்து அயல் வீட்டாருக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து அயல் வீட்டார் போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். பின்னர் சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் சடலத்தை உடற்கூற்று பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைத்துள்ளனர். மேலும் காணாமல் போன சிறுவனை தேடும் நடவடிக்கைகளையும் போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
பழைய கடன் மற்றும் வட்டியை செலுத்துவதற்கு அரசாங்கம் புதிய கடன்களை பெற வேண்டியுள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் சமீபத்திய வருடாந்த அறிக்கை தெரிவிக்கின்றது. வரி வருமானத்தை அதிகரித்து பொருளாதாரத்தை பலப்படுத்தும் முயற்சியை அரசாங்கம் முன்னெடுத்திருந்தாலும் கடனை செலுத்துவதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த நிதியாண்டில் அரசாங்கத்தின் பழைய கடனுக்காக வட்டியை செலுத்துவதற்காக 2455 பில்லியன் ரூபாய் தேவைப்பட்டதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. வெலிகம பகுதியில் உள்ள விகாரை ஒன்றுக்கு சென்ற பாடசாலை மாணவன் மாணவியையும் அந்த விகாரையின் விகாராதிபதி கொடூரமாக தாக்கியதாக குறித்த மாணவனின் பெற்றோர் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதன் காரணமாக இந்த ஆண்டு கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சையில் அந்த மாணவரால் தோற்ற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய விகாராதிபதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, 2024ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றவிருந்த வெலிகம பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவர் கடந்த 25ஆம் தேதி பரீட்சை அனுமதி சீட்டில் கையொப்பமிட உள்ளதாக கூறிவிட்டு வீட்டை விட்டு சென்றுள்ளார். பின்னர் மேலதிக வகுப்பிலும் பங்கேற்க உள்ளதாகவும் அந்த மாணவன் கூறிச் சென்றுள்ளான். ஆனால் மேலதிக வகுப்பு நடைபெறாததால் தனது தோழியுடன் அப்பகுதியில் உள்ள விகாரைக்கு சென்றுள்ளார். அங்கு குறித்த விகாரையின் விகாராதிபதி மாணவனையும் அவருடன் சென்ற தோழியையும் ஈர்க்குமாறால் தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதலுக்குள்ளான மாணவன் மாத்திரை வைத்தியசாலையின் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதலால் மாணவனின் உடலில் உள்பகுதி சேதமடைந்துள்ளது. அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொரட்டுவ கட்டுப்பெத்தவில் உள்ள 2 மாடி கட்டிடத்தின் மேல் தளத்தில் தீ பரவியுள்ளதாக மொரட்டுவ காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். மோட்டார் சைக்கிள் உதிரி பாகங்கள் வியாபாரம் செய்யும் நிலையம் ஒன்றிலே இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். தகவல் அறிந்து உடனடியாக மொரட்டுவ மாநகர சபையின் 3 தீயணைப்பு வாகனங்கள் தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அது மாத்திரமின்றி மொரட்டுவ காவல்துறையினரும் பிரதேசவாசிகளும் தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ் கிறிஸ்தவ ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் நினைவாக கஞ்சி வழங்கும் நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. இலங்கையில் நடைபெற்ற இறுதி யுத்தத்தின் போது மக்களின் உணவாக கஞ்சி காய்ச்சி வழங்கப்பட்டது. அந்த நினைவாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இனிமேல் இவ்வாறு ஒரு அவலம் ஏற்படாது இருப்பதை உறுதிப்படுத்தவும் இந்த நிகழ்வு நடைபெற்றதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். இதேவேளை முள்ளிவாய்க்கால் நினைவு நாளான மே 18ஆம் திகதி தமிழ் மக்களால் உணர்வு பூர்வமாக நினைவு கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.